ரிஷப ராசி நேர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் பாருங்க. கேது பகவான் நாலாவது பாவத்திலையும் ராகு பகவான் பத்தாவது பாவத்துக்கு வருகிறார். இந்த கேது நாலாவது பாவத்தில் வரும் பொழுது நாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன என்றால், நம்முடைய தாயின் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். தாயின் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். பத்தாம் பாவத்தில் ராகு கண்டிப்பாக நன்மையே செய்வார். அரசியல்வாதி கூட பழகிறது, பேர் புகழ் வர்றது, வருமானம் வர்றது எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த கேத்துனால் சில பிரச்சனை இருக்கு. ஏன்னா இந்த வருஷம் உங்களுக்கு சனி பகவானும் நன்மை செய்கிறார். சனி பகவானும் நன்மை செய்கிறார். அதனால் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நன்மையே செய்யும் என்று சொல்வேன். ஆனால் இந்த ராசிக்காரர்கள் என்ன கவனிக்க வேண்டும் எல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். வியாபாரிகளுக்கு நல்ல காலம், பேர் புகழ் நல்லா இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க நல்லா சம்பாதிப்பீங்க, தைரியமாக இருப்பீர்கள். அடிக்கடிக்கு வெளியே செல்ல வேண்டிய நிலைமை இருக்கும். அதனாலும் லாபம் இருக்கும், கஷ்டம் இருக்காது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல பதவி இருக்கும், பதவி உயர்வு வரும், பேர் புகழ் இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு ப்ரமோஷன் இருக்குது, தைரியமாக இருப்பீர்கள், மன சந்தோஷம் இருக்கும். படிக்கிற ஸ்டூடெண்ட் நாலில் கேது இருக்குது, சுய புத்தியே யூஸ் பண்ணணும். அடுத்தவனை ஏதாவது காப்பி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகிடுவீங்க. வயசானவர்கள், வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக தன்னுடைய குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொண்டே வர வேண்டும். தன்னுடைய வாரிசுகள் பற்றி அதிகமாக சிந்தனை செய்யக்கூடாது. என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
ஓம் கங்கணபதே நமஹ. தினமும் விநாயகர் கோயில் போகணும், விநாயகர் பூஜை செய்யணும். முடியலன்னா வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை விநாயகர் கோயில் போய் பூஜை அர்ச்சனை செய்து கொண்டு வந்தால் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நன்மையை செய்யும், தீமை செய்யாது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.